நான் பயணிப்பேன் என்ற போது அதுதான் இரையச்சம் என்றார் என்பது இந்த உலகத்தில் நாம் பயணிக்கின்ற எல்லா பயணங்களின் போது அல்லாஹுடைய அச்ச உணர்வு நமக்கு வர வேண்டும் அது தொழுகையாக இருக்கலாம் நோன்பாக இருக்கலாம் கொடுக்கல் வாங்கல்களாக இருக்கலாம் அல்லது நம்முடைய வாழ்வில் நடைபெறுகிற எல்லா காரியங்களிலும் அல்லாஹுவை பயந்து இது சரியானதா பிழையானதா அலாலானதா ஹராமானதா என்று பார்த்து பயணிக்கின்ற பக்குவமிக ஒரு பாதை தான் இறையச்சம் என்பதனை சஹாபாக்கள் மக்கள் के तो लिए पड़ते